Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவர் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த சித்திரை மாதம் 14/4/2024 இருந்து 13/5/2024 இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் 31 நாட்களும் சுப அசுப தேதிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா தாரா பலன்னு சொல்லுவாங்க. தாரானா நட்சத்திரம். உங்கள் நட்சத்திரத்துக்கும் அன்றைய நட்சத்திரத்திற்கும் உள்ள உறவு முறையை வைத்து 9 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. ஜென்மத்தாரா ஜென்ம நட்சத்திரத்தில் நிற்கிறது, சம்பத்து தாரா, சேம தாரா, சாதக தாரா, மைத்ரே தாரா, பரம மைத்ரே தாரா, விபத்து தாரா, பிரித்திக தாரா, வதை தாரா அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இந்த இப்படி பிரிச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் அந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வருங்க. அதுதான் அன்றைய ஜோதிட பலன். சரிங்களா? அதை வச்சு தான் கொடுக்க முடியும் ஒவ்வொரு ஜோதிடர்களும். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, மந்த்லி காலண்டர் இருக்கு இல்லையா, அந்த காலண்டரில் ஒரு கருப்பு, சிகப்பு, ஒரு நீலம் 3 பேனா வாங்கி வச்சுக்கிங்க. இல்லை பச்சை இங்கு பேனாவாதும் வாங்கி வச்சுக்கிங்க. வாங்கி வச்சுக்கிட்டு தாரா பலன் இந்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். அதாவது 3 3 ராசிக்காக கொடுப்போம் நாங்கள். மேஷம், சிம்மம், தனுசு. ஏன்னா இந்த மூணுமே தர்ம திரிகோணத்துக்குள்ளே இருக்கும். அதுக்கு அந்த நட்சத்திரங்கள் ஒரே பலனை கொடுக்கும். சரிங்களா? ஏன் அப்படின்னா அந்த அஸ்வினி, மகம், மூலம் இந்த கேதுவுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் ப்ளஸ்ஸு இதோடைய சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் இந்த 3 கட்டங்களில் இருக்குது. இந்த 3 ராசிக்குள்ளார மேஷம், சிம்மம், தனுசுல. அப்போ ஒரே பலனை அது கொடுக்குங்க. சரிங்களா? 3 3 ராசிக்காக நாங்கள் பிரித்து கொடுக்குறேன் நான். அப்படி கொடுக்கும் பொழுது சுப தேதிகளுக்கு நீங்கள் க்ரீனால் டிக் பண்ணிக்கிங்க. சரிங்களா? அந்த டிக் பண்ணிவிட்டு உங்களுடைய இன்ஷியல், வீட்டில் 4 பேர் இருக்கீங்களா, அவங்க இன்ஷியலை போட்டுக்கோங்க. சரிங்களா? அசுப தேதிகள் அப்போ ரெட் கலரில் போட்டு அதில் எழுதிக்கிங்க. அந்த ரெட் கலரில் போட்டு டிக் பண்ணும்பொழுது இல்லை ரெட் கலரில் அந்த தேதியில் போய் நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க அவங்க பேரை. சரிங்களா? இன்ஷியலோடு சேர்த்து அவங்க பேரை போட்டுக்கோங்க. இப்போ ஒருத்தருக்கு யாருக்காவது KR அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க. KR அப்படின்னு போட்டுக்கிட்டிங்கன்னா ரெட்டில், ஸோ அன்றைக்கி அசுப தேதி அவங்களுக்கு அப்படின்னு. பிள்ளைங்களுக்கு போடும்பொழுது உங்கள் இன்ஷியலையும் பிள்ளைங்க இன்ஷியலோடையும் போட்டுக்கோங்க அந்த தேதியை. அப்போ பார்க்கும் பொழுது அந்த மந்த்லி காலண்டில் இதை இது சுப தேதிகள், இதை இது அசுப தேதிகள்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஸோ இதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா, எங்களோட பயணிச்சிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் இதை நான் கொடுக்குறேன். சரிங்களா? கொஞ்சம் வேலை அதிகம் இருந்தாலும் மக்களுக்கு இதை போய் கொண்டு செல்லணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஜோதிடரை அந்த மாதம் பார்க்க வேண்டாம். ஒரு அவங்களே குறித்து கொடுத்தா கூட எனக்கு என்னைக்கு அன்னைக்கு அசுப தேதியாக இருக்குது, இன்னொரு தேதி குறித்து கொடுங்க. ஒரு மொட்டை அடிக்கிறதுக்கோ காது குத்துறதோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் உங்களுக்கு நாலேஜ் வருவதற்காக. அதனால் உங்களுடைய சிஸ்டம், அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தை, கோச்சார சிஸ்டத்தை நீங்கள் முதல்ல ஃபாலோ பண்ண கற்றுக்குங்க. என்னோட பயணிங்க. கண்டிப்பாக நான் ஒவ்வொரு விஷயங்களாக இதை மாதிரி இருக்கும் பொழுது அதை நீங்களே குறிச்சிக்கலாம். ஒரு 4 மாதம் தொடர்ந்து குறிச்சிட்டு வந்தீங்கன்னா சொல்ல சொல்ல ஈஸியாக குறிச்சிக்கலாம். ஒவ்வொரு இதுவுமே சுப அசுப தேதிகள், இந்த ராசிகளுக்கு வரக்கூடிய தேதிகள் இந்த வீடியோவில் கடைசியில் வரும்.
சரிங்களா? அதை அப்படியே பாஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே குறித்து டிக் பண்ணிக்கலாம், மந்த்லி காலண்டரை எடுத்துக்கிட்டிங்கன்னா. சரிங்களா? சரி, வாங்க ராசிக்குள்ளே போவோம். சுப அசுப தேதிகள் 14/4/2024 இருந்து 13/5/2024 வரைக்கும் இந்த சித்திரை மாதம் முழுவதும் உங்களுக்கு சுப தேதிகள் எது, அசுப தேதிகள் எது அப்படின்னு 3 ராசிக்கு பார்க்க போகிறோம். கடகம், விருச்சிகம், மீன ராசிக்கு. இதில் பார்த்தீங்கன்னா புனர்பூசம், பூசம் ஆயில்ய நட்சத்திரமும், விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் இருக்கும். சரிங்களா? சரி, முதல்ல வந்து சுப தேதிகளை பார்த்துடலாம். நல்லதை முதல்ல பார்த்துடலாம். என்ன அப்படின்னா உங்கள் நட்சத்திரத்திற்கும் அன்றைய நட்சத்திரத்துக்கு சில தேதிகள் சுப தேதிகள், சில தேதிகள் அசுப தேதிகளாக வரும். முதல்ல சம்பத்து தாரா. ஒருத்தவங்க நம்ம சொல்லுவோம்ல, எல்லா சம்பத்தும் உனக்கு சேரட்டும்னு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்களே, 16 செல்வங்கள் சேர்ந்தது சம்பத்து. சம்பத்து அப்படின்னா தன வரவு, பொருள் வரவு, காரிய சித்தி, சுபகாரிய தொடர்பான செயல்கள் அனைத்திலையும் வெற்றி, இதையெல்லாம் இருக்கக்கூடிய தேதிகள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இவர்களுக்கு ஏப்ரல் 14, 24, மே 3, 12. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஏப்ரல் 15, 25, மே 4, 13. ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஏப்ரல் 16, 26, மே 5. அடுத்தது சேமதாரா. ஒருத்தவங்களை பார்த்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கியான்னு கேட்டால் சேமமாக இருக்கும் அப்படின்னு. சேமம் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, அதன் மூலியமாக நம்ம மகிழ்ச்சியாகவும் இருக்கணும், ஆனந்தமாகவும் இருக்கணும். அதுக்கு பேர் தான் சேமம். அப்போ நீங்கள் எப்பப்பெல்லாம் சேமமாக இருப்பீங்க அப்படின்னா எந்த தேதிகள்ல அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஏப்ரல் 22, மே 1, 10. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஏப்ரல் 23, மே 2, 11. ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஏப்ரல் 24, மே 3, 12. அடுத்தது சாதகத்தாரா. உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நட்சத்திர தினங்கள். எண்ணம் ஈடேறும், முயற்சி பலித்தமாகும், உங்களுடைய செயல் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வந்து சேரும். நண்பர்கள் உதவுவார்கள், உறவினர்கள் உதவுவார்கள், நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய தேதிகள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஏப்ரல் 20, 29, மே 8. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஏப்ரல் 21, ஏப்ரல் 30, மே 9. ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஏப்ரல் 22, மே 1, 10. அடுத்தது மைத்ரே தாரா. மைத்ரேனா நண்பன், தாரானா நட்சத்திரம். நண்பனை போல் உதவும் நட்சத்திர தினங்கள். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இந்த மைத்ரே தினத்தில் தெய்வ அனுகூலம் கிடைக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா கோடி புண்ணியம் வந்து சேரும். புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். புதிய செயல்களை அன்னைக்கு தொடங்கலாம். ஏன்னா நண்பனை போல் உதவக்கூடிய தேதிகள். நம்ம மைத்திரை முகூர்த்தம்னு ஒன்று பார்ப்போம் பாருங்க, அதே மாதிரி தான் நண்பனை போல் உதவக்கூடிய தேதிகள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஏப்ரல் 17, 18, 27, மே 6. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஏப்ரல் 19, 28, மே 7. ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஏப்ரல் 20, 29, மே 8. அடுத்தது பரம மைத்ரே தாரா. இன்னும் உங்களுக்கு நெருக்கமாக நண்பனை போல் உதவக்கூடிய தேதிகள். அனைத்து செயல்களும் சுப செயல்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தேதிகள். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றி படிகளாக வந்து சேரக்கூடிய தேதிகள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஏப்ரல் 16, 26, மே 5. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஏப்ரல் 17, 18, 27, மே 6. ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஏப்ரல் 19, 28, மே 7. சுப தேதிகள்னு ஒன்று இருந்தால் அசுப தேதிகள்னு ஒன்று இருக்கும் இல்லையா? நல்லது கெட்டது மாதிரி அந்த தேதிகள் என்னங்கிறத பார்ப்போம். இந்த கடகம், விருச்சிகம், மீனம் இந்த 3 ராசிகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கு அசுப தேதிகள் இந்த தேதிகள். முதல்ல விபத்து தாரா. வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த தேதிகளில் கவனமாக இருங்க. விநாயகர் வழிபாடு, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு எந்த விபத்தையும் நடைபெறாமல் உங்களை காக்கும் கவசமாக இந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இருக்கும். சரிங்களா? அப்போ உங்களுடைய கோபத்தினால் அன்னைக்கு எந்த ஒரு காரியத்தையும் இழப்பு ஏற்படாமல் உங்கள் கோபத்தை குறைச்சிக்கிங்க. தேவைன்னா அன்னைக்கு உப்பு உரப்பு சேர்க்காம இருக்கிறது நல்லது. கோபத்தினால் தவறுகள் ஏற்படும். அதனால் ஆஃபீஸில் ரொம்ப கவனமாக செயல்படணும். சரிங்களா? கோபத்தை வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது, அதை புரிஞ்சுக்கிங்க முதல்ல. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ராசிகளில் நிற்கக்கூடிய நட்சத்திரங்கள். ஏப்ரல் 23, மே 2, 11. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஏப்ரல் 14, 24, மே 3, 12. ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஏப்ரல் 15, 25, மே 4, 13. அடுத்தது பிரித்திகை தாரா. உங்களை சுற்றி நடக்கக்கூடிய பிரச்சனையினால் உங்களுக்கு மன உளைச்சல் உண்டாக்கக்கூடிய தேதிகள் இந்த தேதிகள். சிக்கல், கவன சிதறல் இருக்கும். அடுத்தவங்க பிரச்சனைக்குள்ளே தயவு செஞ்சு இந்த தேதியில் போகாதீங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள் போனீங்கன்னா வெளியில் போகிற ஓனான் எடுத்து நீங்கள் விட்டுக்கிட்ட மாதிரி ஆகிடும். அதை பார்த்துக்குங்க. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஏப்ரல் 21, 30, மே 9. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஏப்ரல் 22, மே 1, மே 10. ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஏப்ரல் 23, மே 2, 11. அடுத்தது வதைத்தாரா. உடலில் ஒரு சோர்வு, மனக்கலக்கம், மன உளைச்சல், எண்ணத்தை செஞ்சு எண்ணத்தை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக மனத்தில் இனம் புரியாத ஒரு கவலை உங்களுக்கு வரக்கூடிய தேதிகள் இந்த தேதிகள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஏப்ரல் 19, 28, மே 7. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஏப்ரல் 20, 29, மே 8. ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஏப்ரல் 21, ஏப்ரல் 30, மே 9.
இந்த தேதிகள், இந்த அசுப தேதிகளில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மேன்மையை கொடுக்குங்க. சரிங்களா? இந்த தேதிகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அடுத்தது இந்த சித்திரை மாதத்தில் என்னென்ன தேதிகளில் என்னென்ன விரதங்கள் வருது, எப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.